சாதாரண ஹோட்டலுக்கு ஸ்டார் ஹோட்டலுக்கு என்ன வித்தியாசம்னா, வெளிச்சத்தில் சோறு போட்டான்னா சாதாரண ஹோட்டல், லைட்டை அமுத்திட்டு ஒரு அரை வெளிச்சத்தில் சோறு போட்டான்னா அதுக்கு பேர் ஸ்டார் ஹோட்டல். இங்கே முப்பது ரூபா, அங்கே முந்நூற்றறுபது ரூபா, அவ்வளோதான் வித்தியாசம். இருட்டுக்குள்ளே போடுவேன் இட்லியை, அவ்வளோதான். அங்கே கூட்டு போயிருக்கேன். கூட்டு போனால் ஒரு மெனு கார்டு கொடுத்துருக்கேன். இவ்வளோ பெரிய புஸ்தகத்தை போனோன்னு கொடுக்குறாங்க. யாருக்கு? அவனுக்கு, ரவ உப்புமா பார்ட்டிக்கு. போய் அந்த புஸ்தகத்தை வாங்கி இப்படியே புரட்டி புரட்டி பார்க்கேன். என்ன பூரா இங்கிலீஷில் வேறு இருக்குது, இருட்டாக வேறு இருக்குது. நான் என்னன்னு இதை காண்றது? இந்த ஹோட்டலில் என்னென்ன இருக்கோ அது பூரா அந்த லிஸ்ட்டில் இருக்குது தம்பி. அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ரைட் அடித்து கொடுங்க, நாங்கள் கொண்டு வந்துடுறேன். இங்கிலீஷில் இருக்கோம், அவனுக்கு என்ன திங்கிறதுனே புரியல. கடைசிக்கு பார்த்தேன், அவனுடைய ராசியான நம்பரு ஏழாம் நம்பரு. அப்படியே பார்த்தேன், ஏழாம் நம்பருக்கு நேராக இருக்க ஒரு பொருளை ரைட்டை போட்டு ரெண்டு பிளேட் கொண்டு வாயான் இருக்கேன். அவன் எதை ரைட்டு போட்டிருக்கான்னா ரவை உப்புமாவை போட்டிருக்கேன். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் ரவை உப்புமாவை ஆர்டர் பண்ணியிருக்கேன். கொண்டு வந்து ரெண்டு பிளேட்டை வைக்கவும், ஐயோ ஏன்டா இதுலேருந்து தப்பிச்சு இங்கே வரலாம்னா இங்கேயும் ரவை உப்புமாவை கொண்டு வச்சுருக்காங்களேன்ட்டு. அண்ணே கொஞ்சம் மாற்றிருக்கண்ணே, பெரிய ஹோட்டல் சேஞ்செல்லாம் பண்ண முடியாது, சாப்பிடுங்கன்ட்டேன். ஐயோ எவ்வளோடா வேலைன்னா ஒரு பிளேட்டு அறுநூற்றி அறுபத்தஞ்சி ரூபாங்கிறேன். ஒரு பிளேட்டு இரநூத்தி அறுபத்தஞ்சி ரூபாயா? அப்பா, ஐநூற்றி அறுபது ரூபா கொடுத்து ரவை உப்புமாவை இங்கே வந்து இங்கே வேண்டியிருக்கேன்ட்டு குருட்டு கோழி தவிட்ட முழுங்கின மாதிரி ரெண்டு கப்பு கப்பு கப்புன்னு சாப்பிட்டுட்டு இனி வேறு ஏதாவது ஆர்டர் பண்ணலாமான்னு இந்த நோட்டை பார்த்துருக்கேன். ஐயையோ அது பூரா ரவை உப்புமா மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு பக்கத்து மேஜையை பார்த்துருக்கேன். அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் நல்ல சிக்கனு புரோட்டா சாப்பிட்டு சப்ளையரை கூப்பிட்டு, அவனுக்கு இன்னும் ரெண்டு புரோட்டாவும் சிக்கனும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு சப்ளையரை கூப்பிட்டு ரிப்பீட் அப்படின்னு இருக்கான். ரிப்பீட்னா இன்னும் ரெண்டு புரோட்டாவும் சிக்கனும் கொண்டு வா தான். நம்ம ரவை உப்புமா பார்ட்டி அந்த மேஜையை எப்படியோ பார்த்துட்டு இங்கே ரிப்பீட்னா தான் புரோட்டாவும் கோழியும் கொடுப்பாங்க போல இருக்குன்ட்டு தம்பி அப்படின்ட்டு அவன் பிளேட்டை காமிச்சு ரிப்பீட் அப்படின்ட்டு இருக்கான். திரும்ப ரெண்டு பிளேட் ரவை உப்புமா, நாலு பிளேட் ரவை உப்புமாவை கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து தின்றுருக்காங்க.
சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.